Hello friends, வணக்கம். வாங்க ஜப்பனீஸ் ஈஸியாக பேசலாம். நம்ம வந்துட்டு ஒரு சீரீஸாக ஆல்ஃபாபெட், ஜப்பனீஸ் ஆல்ஃபாபெட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்குறோம். பார்ட் 1, 2, 3 அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இருக்குது. இன்கேஸ் யாராவது பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அதை பாருங்கள். இல்லை பார்த்துட்டு வர்றீங்க அப்படின்னாங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து நா வரிசையில் இருக்கக்கூடியதை பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் ஒரு சின்ன ரிவிஷன் நம்ம அந்த லெட்டர்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு இங்கே தெரியுது இல்லைங்களா? அந்த லெட்டர்ஸ் நம்ம வந்துட்டு இது வரைக்கும் பார்த்ததை நம்ம படிச்சுட்டு போகலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் வந்துட்டு அ, இ, உ, ஏ, ஓ, க, கி, கு, கே, கோ, ச, ஷி, சு, சே, சோ, த, சி, சு, தே, தோ. நா வரிசையை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். நா, என் ஏ, நா, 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 நகாய், long, நீண்ட, நா, நகாய். நீ, என்ஐ, நீ, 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 நிஹோன், ஜப்பான். நிப்போன்னு இதை சொல்லுவாங்க. அதனால் நீ, நிஹோன், நிஹோன். நு, என்யூ, நு, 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 நுய்குருமி, stuffed toys. இந்த டெடிபேர் நம்ம சொல்லுவோம். அது வந்து துணியால் உள்ள அடைச்சிருக்கிறதுனால இது வந்து stuffed toys. நுய்குருமி, நு, நுய்குருமி. நே, என் இ, நே, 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 நெசுமி, rat, எலி. நே, நெசுமி, நெசுமி. நோ, என் ஓ, நோ, நோ, நோ நோ நொரி, see weed. இது இந்த காயை வச்சு எடுத்து இது நம்ம இதில் சாப்பாட்டில் வச்சு சாப்பிடுவாங்க, நொரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த சஷிமி சுஷியில் சாப்பாட்டுக்கு மேலே வச்சு உருட்டுருக்கு உருட்டின பச்சை கலர் இருக்கு, அது வந்து நொரின்னு சொல்லுவாங்க. ஸோ அது இது வந்து நோ நொரி. ந நீ நு நே நோ. ந நகாய், நீ நிஹோன், நு நொய்குருமி, நே நெசுமி, நோ நொரி. ஸோ இந்த வொக்காபுலரிஸ் வந்துட்டு நம்ம நுய்குருமி, நொரி அப்படிங்கிறது வந்துட்டு டாய்ஸ், stuffed toy அப்படிங்கிறதுனா நம்ம டெடி பேர் அப்படின்னு சொல்லி பழக்கத்தில் இருக்குது. அது மாதிரி துணியால் செஞ்ச பொம்மைக்கு வந்து அந்த வடிவம் வர்றதுக்காக உள்ளே ஸ்டஃப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் stuffed toy அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நொரி அப்படிங்கிறது நம்ம ஊரில் வந்து அந்தளவுக்கு கேள்விப்பட்டதில்லை. அதனால தான் நான் இமேஜஸ் கொடுத்துருக்குறேன். அதனால் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான வேர்டு, நம்மளுக்கு நம்ம பழக்கத்தில் இல்லாத ஒரு சில வார்த்தைகள் வந்துட்டு இமேஜஸ் கொடுத்து அது புரிகிற மாதிரி சீக்கிரமாக இதுதான் அந்த வார்த்தை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ நொரி வந்து நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ண மாட்டோம். இங்கே ஜப்பனீஸ்க்கு வந்துட்டோம் அப்படின்னோம்னா கம்பல்சரி நொரி வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பாய்.